ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் நகரசபை தேர்தல் நடைபெற இருந்த சமயம். அன்று Kamarajar விருதுநகரில் ஒரு சாதாரண காங்கிரஸ் தொண்டர், சிறந்த தேசபக்தராக திகழ்ந்தார். அன்று வாக்குரிமை உள்ள நாடார் சமூகத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பேர் ஐஸ்டிஸ் கட்சியில் இருந்ததால் நகரசபை தேர்தலில் காமராஜரை நிற்க வைக்க வேண்டுமென பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைத்தார். ஆனால் காமராஜருக்கு ஓட்டுரிமை இல்லை. காரணம், அவர் பெயரில் எந்த ஒரு சொத்தும் இல்லை. காமராஜரின் தாயார் பேரில் ஒரு வீடு இருந்தது. எனவே தேவர் பெருமகனார் காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மையாரை பார்த்து, உங்கள் மகனை தேர்தலில் நிற்க வைக்கப் போகிறேன், உங்கள் பெயரில் உள்ள வீட்டை Kamarajar பெயருக்கு எழுதி வையுங்கள் என்று தேவர் கேட்டார். அதற்கு தேவர் பெருமகனார் கேட்டதற்கு காரணம், இன்று போல் பதினெட்டு வயது வந்தோரெல்லாம் அன்று வாக்காளராக முடியாது. யாருக்கு சொத்து இருக்கிறதோ, யார் வரி செலுத்துகின்றாரோ அவர்தான் வாக்காளராக முடியும். அதனால்தான் தேவர் சிவகாமி அம்மையாரிடம் வீட்டை Kamarajar பெயரில் எழுதி வைக்க கேட்டார். அதற்கு அந்த அம்மையார், எனக்கு இருப்பது இந்த ஒரு வீடுதான், என் மகனை ஓட்டராக்குவதற்காக இந்த வீட்டை அவன் பேருக்கு எழுதி வைக்க முடியாது. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது, நானோ விதவை, எங்கள் சாதியில் ஒரு வீடாவது இருந்தால்தான் அந்த பெண்ணுக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை கிடைப்பார்கள். என் மகன் காமராஜ் வீட்டுக்கு உதவாத பிள்ளையாக போய்விட்டான், அவனுக்கு எழுதி வைத்துவிட்டு நானும் என் பெண்ணும் தெருவில் நிற்க முடியாது என்று தாயும் மறுத்த காலம் அது. காமராஜரின் தாயே காமராஜரை நம்பி வீடை மாற்றி எழுதி வைக்க தயங்கிய காலம். அதற்கு மேல் தேவர் எதுவும் யோசிக்காமல் நான்கு வெள்ளை ஆடுகளை வாங்கி அதற்கு விருதுநகர் முனிசிபாலிட்டியில் Kamarajar பெயரில் வரி செலுத்தி ரசீதை பெற்றுக்கொண்டு ஒரு தகர வில்லையை வரி கட்டியதின் அடையாளமாக வெள்ளாட்டின் கழுத்தில் கட்டிவிட்டு காமராஜரை வாக்காளராக்கி தேர்தலில் நிற்க வைத்து காமராஜரை மாபெரும் வெற்றி பெறச் செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். Kamarajar அரசியலில் ஈடுபதற்கு அடித்தளமாக அமைந்தது இந்த தேர்தல்தான். அதை அமைத்து கொடுத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் சொந்த பணத்திலேயே வெள்ளாடுகளை Kamarajar பெயரில் வாங்கி கொடுத்து அவரை தேர்தலில் நிற்க வைப்பதற்காக உதவி செய்தார். வாக்கு உரிமை கூட இல்லாமல் வாழ்ந்த Kamarajar அவர்களை அரசியலில் மிக பெரும் தலைவராக உருவாக காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.